السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. இப்பொழுது ஓதி காமிக்கப்பட்ட இந்த முதல் 5 வசனத்தினுடைய விளக்கத்தை தான் கடந்த நாட்களில் நாம் பார்த்திருக்கிறோம். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், கல்வி என்பது தெரிந்து கொண்டோ மட்டும் என்று இல்லாமல் அதை படிக்கும் பொழுது அதை எமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை படித்திருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த வசனங்களுடைய விளக்கங்களை நாம் தெரிந்திருக்கின்றோம் என்று சொன்னால், மீண்டும் அந்த வசனங்களை நாம் கேட்கும் பொழுது அந்த வசனத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். துல்லியமாக இந்த வார்த்தைக்கு இந்த இடத்திற்கு இதுதான் அர்த்தம் என்று இல்லாவிட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு இந்த இடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைத்தான் பேசுகின்றான் என்பதையாவது ஒரு முஸ்லீம் உணரக்கூடியவனாக இருக்க வேண்டும். அலிஃப் லாம் மீம், உங்களுடைய உள்ளத்தில் என்ன தோன்றுகின்றது, என்ன படித்தோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தைகளை, இந்த எழுத்துக்களை சாதாரணமாக எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இந்த குர்ஆனில் பதிவு செய்யவில்லை. அலிஃப் லாம் மீம் என்ற இந்த 3 எழுத்துக்களை பதிவு செய்ததை கொண்டு உலமாக்கள் பல விளக்கங்களை சொல்லி இருந்தார்கள். என்ன விளக்கங்கள் சொல்லி இருந்தார்கள்? சிலர்கள் சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ்வுடைய மிக சிறந்த திருநாமங்களில் இருக்கக்கூடிய 3 திருநாமங்களுடைய முதல் எழுத்துக்கள் என்பதாக சில முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்லி இருந்தார்கள். இன்னும் சில முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்லி காட்டும் பொழுது இந்த குர்ஆனில் பேசப்பட்டிருக்கக்கூடிய மிக ஆழமான வார்த்தையினுடைய முதல் எழுத்துக்கள் என்பதாக சொல்லி இருந்தார்கள். இன்னும் சில முஃபஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது இந்த அலிஃப் லாம் மீம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை அல்லாஹுதான் அறிவான், அதற்காக விளக்கம் கொடுப்பதற்கு நாங்கள் முன்வரவில்லை என்பதாகவும் சில முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுத்திருந்தார். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது அந்த காலத்தில் இருந்த கவிதை நடை, இலக்கிய நடையின்படி சில எழுத்துக்களை கொண்டு அவர்கள் கவிஞர்களாக இருந்தவர்கள் அந்த கவிதைகளை ஆரம்பிப்பார்கள். அந்த அடிப்படையில் இந்த திருக்குரானிலும் சில சூறாக்கள் எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதுவாகவும் இருக்கலாம். முடிவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதாக நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக பேசப்பட்ட வசனம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ ஹுதன் லில் முத்தகீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் பக்ராவில் என்ன பேசுகின்றார்? பொதுவாகவே ஒரு சூறாவை நாம் படிக்கின்றோம் என்று சொன்னார், ஒரு சூறாவை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம் என்று சொன்னார், அந்த சூறாவை படிப்பதற்கு முன்னால் அந்த சூரா எதை சார்ந்து இருக்கின்றது, அந்த சூரா எந்த விஷயத்தை உள்ளடக்கி பேசியிருக்கின்றது, அந்த சூரா எதை மையமாக கொண்டு தன்னுடைய வசனங்களை அமைத்திருக்கின்றது என்பதை ஒரு முஸ்லிம் தெரிந்திருக்க வேண்டும். சூரத்துல் பக்ரா அந்த அடிப்படையில் எதை மையமாக கொண்டிருக்கின்றது? சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் என்றால் என்ன என்பதாக பேசுவான், இந்த வேதம் என்றால் என்ன என்பதாக பேசுவான், ஈமான் கொண்டவர்களுடைய நிலை என்ன என்பதாக பேசுவான், அந்த ஈமான் கொண்டவர்களுடைய பண்புகள் என்ன என்பதாக பேசுவான், முஸ்லிம்களை குறித்து பேசுவான். இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் முஃமின்களை குறித்து பேசுவான். அதற்கு பிற்பாடு பார்த்தால் காஃபிர்களை குறித்து பேசுவான், முனாஃபிகீன்களை குறித்து பேசுவான், மறுமை குறித்து பேசுவான், தண்டனைகளை குறித்து பேசுவான், வரலாறுகள் சம்பந்தப்பட்டு பேசுவான், படைப்பினங்கள் எப்படி படைக்கப்பட்டது என்பது சம்பந்தமாக பேசுவான். இப்படி பல விஷயங்களை மையமாக கொண்டு சூரத்துல் பக்ராவினுடைய வசனங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சூரத்துல் பக்ராவினுடைய வசனங்களை படிப்பதற்கு முன்னால் இந்த சூரத்துல் பக்ராவினுடைய நோக்கம் என்ன என்பதை தெளிவாக ஒரு முஸ்லிம் தெரிந்திருந்தால் மட்டுமே அந்த சூரத்துல் பக்ராவை படிக்கும் பொழுது முழுமையான கல்வியை பெற முடியும். அது எந்த வசனம் எந்த நோக்கத்திற்காக பேசப்படுகின்றது என்பதை உணர முடியும். சூரத்துல் பக்ராவினுடைய முழுக்க முழுக்க முழு நோக்கம் என்ன? மதீனாவில் வந்ததற்கு பின்னால், ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்னால் அருளப்பட்ட சூரா. ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீமுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு முஸ்லீமுக்கு நேரடியாக பாடம் கற்பிக்கக்கூடிய சூரா. முஸ்லிம்களாக நாம் இருக்கின்றோமா, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக பேசப்பட்டிருக்கக்கூடிய வசனங்கள். இந்த வசனங்களை படிக்கும் பொழுது, தெரிந்து கொள்ளும் பொழுது, கேட்டோம் என்று மறந்துவிட்டோம் என்று இல்லாமல் ஒவ்வொரு வசனங்களை படிக்கும் பொழுது முடிந்த அளவிற்கு எம்மால் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் பதிவு செய்து வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் எமக்கு மிக முக்கியமான செய்திகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சூரத்துல் பக்ராவினுடைய முதல் வசனம் என்ன வசனம்? அலிஃப் லாம் மீம். அதற்கு அடுத்த வசனம் என்ன வசனம்? ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவதாக இதை குறித்து பேசி காட்டுகின்றான். இந்த வேதத்தை குறித்து பேசி காட்டுகின்றார். இந்த வேதத்தையே நம்பாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இந்த வேதத்தில் பேசப்படக்கூடிய செய்திகளை எப்படி நம்புவோம்? இந்த வேதத்தையே ஒரு முஸ்லிம் நம்பாமல் விட்டுவிட்டான், அதற்கு பின்னால் இந்த வேதத்தில் பேசப்படக்கூடிய செய்தியை எப்படி நம்புவான்?
ஸாலிகல் கிதாப், இந்த வேதம், லா ரைப ஃபீஹி, இதில் துளி அளவிற்கும் சந்தேகங்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. ஹுதன் லில் முத்தகீன், இந்த வேதம் இறையச்சம் உடையவர்களுக்கு நேர்வழி காட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா மனிதர்களுக்கும் நேர்வழி காட்டிதான். இன்றைய நாளினுடைய உரையை ஒரு நினைவூட்டலாக நாம் அமைத்துக் கொள்வோம். ஹுதன் லில் முத்தகீன், குர்ஆன் என்பது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் நேர்வழிதான். இருந்தாலும் கூட லில் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களுக்கு அவர்களுடைய நேர்வழியை சீர்படுத்தும், அவர்களுடைய நேர்வழியை அவர்களுடைய ஈமானை உறுதிப்படுத்தும். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், ஹுதன் லில் முத்தகீன். இறையச்சம் உடையவர்களுக்கு இந்த குர்ஆன் என்ன செய்யும்? நேர்வழியை அதிகப்படுத்தும், நேர்வழி காட்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுகின்றான். மூன்றாவது வசனம் என்ன வசனம்? வசனத்தை சொல்லுங்கள். ஒரு முறையாவது சூரத்துல் பக்ராவில் இருக்கக்கூடிய வசனங்களை ஒரு முறையாவது ஞாபகம் உச்சரிக்கட்டும். ஹுதன் லில் முத்தகீன், இரண்டாவது வசனத்துடைய கடைசி வார்த்தை. அதற்கடுத்த வசனம் அல்லதீன யுமினூன பில் கைப். சொல்லுங்க பாப்போம். அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலாத் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனம் எத்தனையாவது வசனம்? மூன்றாவது வசனம், நான்காவது வசனம், ஐந்தாவது வசனம். இந்த மூன்று வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரை குறித்து பேசி காட்டுகின்றான்? முஃமின்களை குறித்து பேசி காட்டுகின்றான். இந்த முஃமின்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும்? ஒரு முஃமின் கண்டிப்பாக அவன் ஈமானுடைய விஷயத்திலும் அவனுடைய இபாதத்தினுடைய விஷயத்திலும் அவனுடைய பொருளாதாரத்தினுடைய விஷயத்திலும் மிக பேணுதலாக இருப்பான். அல்லாஹ்வுடைய பாதையில எப்பொழுதும் தொடர்புடன் இருக்கும் இந்த மூன்று விஷயங்களும், அவனுடைய ஈமான், அவனுடைய இபாதத், அவனுடைய பொருளாதாரம். ஒருவருடைய ஈமான் உறுதியாக இல்லை என்று சொன்னால், ஒருவருடைய ஈமான் கட்டமைக்கப்படவில்லை என்று சொன்னால், அதற்கு பின்னால் அவன் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் பாத்திலாக இருக்கும். பாத்திலாக விடுவதற்கான எல்லா வழிகளையும் ஷைத்தான் திறந்து வைப்பான். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் அடிப்படையாக சொல்லி காட்டுவது என்னது? முத்தகீன்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முதலில் முஃமின்களாக இருக்க வேண்டும். முஃமின்கள் என்றால் என்ன அர்த்தம்? உறுதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நம்பக்கூடியவர்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் குறிப்பிட்டு சொல்லி காட்டும் பொழுது மறைவான விஷயங்களை அவர்கள் நம்பியிருப்பார்கள். மறைவான விஷயங்கள் என்ன என்ன? இந்த மார்க்கத்தில் நாம் எதையெல்லாம் பார்க்கவில்லையோ அவைகள் அனைத்தும் மறைவான விஷயங்கள் தான். வேதத்தை பார்க்கின்றோம், அந்த வேதத்தை அருளி இருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நாம் பார்த்தது கிடையாது. அந்த வேதம் யாருக்கு அருளப்பட்டதோ அந்த நபிமார்களை நாம் பார்த்தது கிடையாது. அந்த வேதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை நான் பொருந்திக் கொண்டேன் என்பதாக சொல்கின்றானோ, யார்களெல்லாம் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்களோ அவர்களுடைய வரலாறுகளை நாம் படிப்பனையாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோமோ அந்த சஹாபாக்களை நாம் பார்த்தது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் நமக்கு என்ன எழுதி வைத்திருக்கின்றார், கபருக்கு பின்னால் என்ன நடக்கும் நாம் பார்த்தது கிடையாது. இவைகள் அனைத்தும், இதை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கம் சார்ந்த எவைகளை எல்லாம் நாம் நேரடியாக பார்க்கவில்லையோ அவைகள் அனைத்தும் மறைவான விஷயங்கள். ஒரு முஸ்லிம் என்ன செய்வார்? அந்த மறைவான விஷயத்தை நம்பிக்கை கொண்டிருப்பான். வயுகீமூன ஸலாத், அதற்கு அடுத்தபடியாக தொழுகை நிலையானவனாக இருப்பான். தொழுகை அவனும் நிலையானவனாக இருப்பான். அந்த தொழுகையை கொண்டு பிற மக்களுக்கு ஏவக்கூடியவனாகவும் இருப்பான். அந்த தொழுகை எந்த காரணத்திற்காகவும் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான். யுகீமூன ஸலாத் என்றால் அதுதான் அர்த்தம். யுகீமூன ஸலாத் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் தொழுகை தொழுது கொண்டே இருப்பது, ஒவ்வொரு வேளையும் தொழுகை தொழுது கொண்டே இருப்பது, நிலையாக எந்த காரணத்திற்காகவும் அது விலகாது. அகாம யுகீமு என்றால் என்ன அர்த்தம் என்பதாக நாம் சொல்லி இருந்தோம். யுகீமு என்றால் நிலையாக இருக்கும். எப்படி நிலையாக? எந்த காரணத்திற்காகவும் அது கீழே விலகாது, அந்த அளவிற்கு நிலையாக இருக்கும். அந்த வார்த்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பயன்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? எந்த காரணத்திற்காகவும் ஒரு முஸ்லிம் அவனுடைய தொழுகையை விடவே மாட்டான். எந்த காரணத்திற்காகவும் விட மாட்டான், எந்த காரணத்திற்காகவும் விட மாட்டான். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். யுகீமூன ஸலாத் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுடைய பொருளாதாரத்திலிருந்து அவர்கள் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். யார் ஒருவர் ஈமான் கொண்டிருக்கின்றாரோ, யார் ஒருவருடைய இபாதத் அல்லாஹுடன் தொடர்புடன் இருக்கின்றதோ, அவர் கண்டிப்பாக என்ன செய்வார்? அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார். அல்லாஹ் ரப்பல் என்ன சொல்லி காட்டுகின்றார்? வமிம்மா ரஸக்னாஹும். இந்த மிம்மா என்ற இரண்டு எழுத்து தான். மின் மா, இரண்டே இரண்டு வார்த்தைகள், இரண்டே இரண்டு எழுத்துக்கள் என்பதாக கூட சொல்லலாம். அந்த மின் மா என்பதை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல அர்த்தங்களை சொல்லி காட்டுகின்றான். மின் என்பதாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் சொற்பத்தை மட்டுமே குறிக்கும், ஒட்டுமொத்தத்தையும் எடுக்காது. ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை முஃமின்கள் தர்மம் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. இதைத்தான் சொல்லி காட்டுகின்றார். மிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாம் அருளி இருக்கக்கூடிய ரிஸ்குகளிலிருந்து சிலவற்றை அவர்கள் தர்மம் செய்வார்கள். மற்ற விஷயங்களை அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்காக அவர்கள் வைத்து விடுவார்கள். மீதம் இருக்கக்கூடிய சொற்பமான சில செல்வங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பாதையிலே அவர்கள் செலவு செய்வார்கள். இன்னும் ஆழமாக சொல்ல போனால் இன்னொரு அர்த்தம் என்ன? இரண்டு அர்த்தங்கள் மிம்மா என்ற வார்த்தை பேசுகின்றது என்பதாக நாம் சொல்லியிருந்தோம். வமிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தில் இருந்து. வமிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தில் இருந்து என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன உணர்த்த வருகின்றான்? நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம் செல்வம். யாருடைய செல்வம் அப்போது? அல்லாஹ்வுடைய செல்வம். ஒரு முஸ்லிம் இதை படிக்கும் பொழுது இதைத்தான் உணர வேண்டும். வமிம்மா ரஸக்னாஹும், நாம் அவர்களுக்கு கொடுத்ததில் இருந்து. அப்ப யாருடைய செல்வம்? முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய செல்வம். அதன் காரணமாக தான் என்ன செய்கின்றார்? வஅன்ஃபிகூ, குர்ஆனில் சொல்லும் பொழுது நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றார். செலவு செய்வதை வாஜிபாக்குகின்றான் அல்லாஹ்வுடைய பாதையிலே. ஏன் இவ்வளவு உரிமையாக சொல்ல முடியும்? என்னுடைய பொருளாதாரத்தை நான் உங்களிடம் கொடுத்து விட்டு அதை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக அழுத்தம் திருத்தமாக சொல்வதில் எந்த விதமான தவறுகள் கிடையாது. பொருளாதாரம் நீங்களே சம்பாதித்திருக்கும் பொழுது, நாம் உங்களுக்கு கொடுக்காமல் இருக்கும் பொழுது நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக நாம் சொன்னால் அதில் அர்த்தம் கிடையாது. அப்படிதானே? பொருளாதாரம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்வையில் அவன் சொல்லி காட்டுவான். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், நாம் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருளாதாரம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் தான் என்பதை ஒரு முஸ்லிம் சரியாக விளங்காமல் விட்டுவிட்டால் என்ன நடந்துவிடும்? அவருடைய பொருளாதாரத்தில் சரியான செலவினங்கள் இருக்காது, அல்லாஹுடைய பாதையிலே இருக்காது. அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் நான் தந்திருக்கக்கூடிய பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்தை நீங்கள் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும். அப்படி ஒருவேளை நீங்கள் செலவு செய்யவில்லை என்று சொன்னால், நீங்கள் சேமித்து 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 வைத்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தண்டனை உண்டு. இது ஒருவேளை நீங்களே சம்பாதித்திருக்கக்கூடிய செல்வமாக இருப்பின் உங்களை நாம் செலவு செய்ய சொல்லலாம், ஆனால் என்ன செய்ய முடியாது, அதற்காக தண்டனை கொடுக்க முடியாது. நாம் கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரம், எம்முடைய பொருளாதாரத்தை கைவசம் வைத்துக் கொண்டு அதை நாம் சொல்லியும் செலவு செய்யாமல் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்னால் தண்டனை கொடுக்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார், அவர்களுக்கு தண்டனை இருக்கின்றது. அல்லதீன யன்கிஸூன ஸஹப வல் ஃபித்தா. யார் எப்படிப்பட்டவர்கள்? யன்கிஸூன ஸஹப வல் ஃபித்தா, தங்கத்தையும் வெள்ளிகளையும் சேமித்து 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 வைத்திருப்பார். அப்படிப்பட்டவர்களை குறித்து அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான் தெரியுமா? வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் அதை செலவு செய்ய மாட்டார்கள். தங்கத்தையும் வெள்ளியையும் அவர்கள் தங்கமாக மாற்றி, அவர்களுடைய பொருளாதாரத்தை வெள்ளியாக மாற்றி சேமித்து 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 வைத்திருப்பார்கள். வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் அதை செலவு செய்ய மாட்டார்கள். ஃபபஷிர்ஹும், அவர்களுக்கு ஒரு சுப செய்தியை நபியே நீங்கள் சொல்லுங்கள். பிஅதாபின் அலீம், கடுமையான வேதனை அவர்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது என்பதாக அழகான ஒரு சுப செய்தியை நபி நீங்கள் என்ன செய்யுங்கள், அவர்களுக்காக சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். சுப்ஹானல்லாஹ். என்ன விளங்குகின்றது? அல்லாஹ்வுடைய பொருளாதாரம் இவ்விடத்தில் இருக்கின்றது, அதை நாம் செலவு செய்ய சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்தில் கட்டளையிட்டிருக்கின்றார். அதை ஒரு வேளை மீறும் பட்சத்தில் என்ன செய்வார்? என்ன சொல்லி காட்டுகின்றார்? அஸாபின் அலீம், எப்படிப்பட்ட வேதனை? துன்புறுத்தக்கூடிய கடுமையான வேதனை காத்துக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுது மட்டுமே இது சொல்ல முடியும்? நான் கொடுத்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக சொல்லி நீங்கள் செய்யாமல் விட்டால் மட்டும்தான் சொல்ல முடியும். உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்களே செலவு செய்யுங்கள் என்றால் இந்த கதை வராது, தண்டனை என்ற விஷயம் வராது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட தண்டனை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்? யௌம், அன்றைய தினம். எந்த தினம்? யௌம் என்றால் எதை குறிக்கும்? மறுமை நாளை குறிக்கும். யுஹ்மா, சூடு போடப்படுவார்கள். எப்படி சூடு போடப்படுவார்கள்? யுஹ்மா அலைஹா, அவர்கள் எந்த பொருளாதாரத்தை அவர்கள் சேமித்து வைத்திருந்தார்களோ அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர்களுக்கு சூடு போடப்படும். ஃபீ நாரி ஜஹன்னம், நரகத்திலே அவர்கள் ஒன்று கூட்டப்பட்டு எந்த பொருளாதாரத்தை அவர்கள் சேமித்து வைத்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாமல் சேமித்து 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 வைத்திருந்தார்களோ அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர்களுக்கு சூடு போடப்படும். ஃபத்துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வஜுனூபுஹும் வதுஹூருஹும். இங்கே சூடு போடப்படும், அவருடைய நெத்திகளிலே சூடு போடப்படும், அவர்களுடைய வலப்பக்கங்களிலே அதாவது விழா பக்கங்களிலே அவர்களுக்கு சூடு போடப்படும், வதுஹூருஹும் அவருடைய முதுகுகளிலே அவர்களுக்கு சூடு போடப்படும். தாங்கிக் கொள்ள முடியுமா? இந்த உலகத்தில் பெற்றோர்கள் சிறு வயதில் சூடு போட்டு விடுவேன் என்பதாக சொன்னாலே நமக்கு அச்சம் வந்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நான் சூடு போட்டு விடுவேன் என்பதாக. யாருக்கு? யார் பொருளாதாரத்தை சேமித்து வைத்துக் கொண்டு, தங்கத்தை வெள்ளிகளை மலைமலையாக சேமித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மங்கள் செய்யாமல் ஜக்காத் கொடுக்காமல் அப்படி பொருளாதாரத்தை சேமித்து வைத்திருக்கின்றார்களோ அந்த மறுமை நாளில் யுஹ்மா அலைஹா, இந்த தங்கத்தை அவர்கள் சேமித்து வைத்திருந்தார்களோ அந்த தங்கத்தை கொண்டே அவர்களுக்கு சூடு வைக்கப்படும். எந்த பணத்தை அவர்கள் சேமித்து வைத்திருந்தார்களோ அந்த பணத்தை கொண்டு அவர்களுக்கு சூடு போடப்படும். எங்கே சூடு போடப்படும்? அவருடைய நெற்றிகளிலே சூடு போடப்படும், அவருடைய முதுகுந்தண்டுகளிலே சூடு போடப்படும், அவருடைய விழா பக்கங்களிலே அவர்களுக்கு சூடு போடப்படும். ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும். அப்பொழுது என்ன சொல்லுவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்? இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்திருந்த செல்வம், அனுபவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதை உங்களுக்காக சேமித்து வைத்திருந்தீர்களோ அப்படிப்பட்ட செல்வம் இதுதான், நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்றைய தினம் சொல்லுவார். ஃபதூகு மா குன்தும் தம்கிசூன், நீங்கள் சேமித்து வைத்திருந்ததன் காரணமாக, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாமல் நீங்கள் சேமித்து வைத்திருந்ததன் காரணமாக நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள். தூக்கு என்பதாக சொன்னால் நம்ம உதாரணத்திற்கு வளமைன்னு சொல்லுவது. ஃபதூக்கு என்றால் டேஸ்ட் பாருங்கன்னு சொல்லுவோம்ல, சாப்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் டேஸ்ட் பாருங்கன்னு சொல்லுவோம், அதுதான் ஃபதூக்கு. நீங்கள் என்ன செய்யுங்கள், சுவைத்து பாருங்கள். இதன் காரணமாக மா கனஸ்தும் மா குன்தும் கனஸ்தும், நீங்கள் எதை சேமித்து வைத்திருந்தீர்களோ அதை நீங்கள் சுவைத்து பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் சொல்லி காட்டுவார். தண்டனைகள் அந்த காலத்தில் எப்படி கொடுக்கப்படும்? பணங்களை வாய்களால் நிரப்பி அவர்களுக்கு சின்ன சின்ன நாணயங்களை அவர்களுடைய தொண்டை குழிகளில் இறக்கி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றார். ஃபதூகு மா குன்தும் கனஸ்தும், நீங்கள் எதை சேமித்து வைத்தீர்களோ அதையே நீங்கள் சுவைத்து பாருங்கள், அதை கொண்டு நீங்கள் தண்டனை அனுபவித்துக் கொள்ளுங்கள், இதுதான் நீங்கள் சேமித்து வைத்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றார். எப்பொழுது இவ்வளவு உரிமையாக இவ்வளவு தண்டனைகளை சொல்ல முடியும்? அல்லாஹ் தன்னின் புறத்தில் இருந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதை செலவு செய்ய சொல்லியும் நாம் செலவு செய்யாமல் இருக்கும் பொழுது இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடையாளம், அடிப்படை. விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் யாருடையதல்ல, எம்முடையதல்ல. நாம் நினைப்போம் நாம் அவ்வளவு முயற்சி செய்தோம், அவ்வளவு பாடுபட்டோம், அல்லாஹ் நமக்கு இவ்வளவு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றார் என்பதாக. அப்படி அல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதைதான் சொல்லி காட்டுகின்றார், வமிம்மா ரஸக்னாஹும், நாம் அவர்களுக்கு கொடுக்கிறோம், அதிலிருந்து அவர்கள் என்ன செய்வார்கள், யுன்ஃபிகூன், அவர்கள் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக மூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். நான்காவது வசனம் என்ன வசனம்? வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக, சொல்லுங்க, பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். யூகினூன் என்றால் என்ன அர்த்தம்? ஐகன், உறுதியாக நம்புவது. யுமினூன் என்று சொன்னால் நம்புவது. யூகினூன் என்றால் நேரடியாக நான் இதை பார்த்தேன் என்பதாக சொல்லுவோம் அல்லவா? நேரடியாக நான் பார்த்தப்பா அது அப்படி நடந்துச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அளவிற்கு உறுதியாக நம்புவது. எதை? மறுமை நாளை நான் பார்க்காமல் விட்டு இருந்தாலும், பார்க்கவில்லை என்றாலும் நேரடியாக பார்த்தால் எப்படி உறுதியாக நம்புவோமோ அந்த அளவிற்கு உறுதியாக நம்புவது மறுமை நாளை. இதற்கு முன்னால் அனுப்பப்பட்ட வேதங்களை, இந்த வேதங்களில் பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இவைகள் அனைத்தும் உண்மைதான் என்பதை எப்படி நம்புவது? யுகினூன், நேரடியாக பார்த்ததை போன்று மறைவான விஷயங்கள் அனைத்தையும் நேரடியாக பார்க்காத ஒருவன் எப்படி நம்புவான்? அந்த அளவிற்கு உறுதியாக நம்ப வேண்டும். அப்படி ஒரு நம்பிக்கை யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு தான் இந்த குர்ஆன் நேர் வழிகாட்டியாக இருக்கும் என்பதாக சொல்லிவிட்டு உலாஇக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் என்ன சொல்லி காட்டுகின்றான்? உலாஇக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அந்த ரப்பினுடைய நேர் வழியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்களாகவும் இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் 5 வசனத்தை பேசியிருக்கின்றார். இந்த வசனத்தில் முதலாவதாக வேதத்தை குறித்து பேசியிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக முஃமின்களுடைய நிலையை குறித்து, முத்தகீன்களை பற்றி பேசியிருக்கின்றார். அடுத்து வரக்கூடிய 2 வசனங்களில் யாரை குறித்து பேசுவார் என்பதாக சொன்னோம்? காபிர்களை குறித்து பேசுவார். அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய 20வது வசனம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முனாஃபிக்கீன்களை குறித்து பேசுவார். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக அதை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த கல்வியை கற்கின்றோமோ படிக்கின்றோமோ அதை நினைவு கூர்ந்து எம்முடைய உள்ளத்தில் வைத்து பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எமக்கும் தந்தருவானாக. ஹதா மின் வலில் முஃமினீன இல்லா குல்லி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மஈன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.